இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேதவசனம் 1 இராஜாக்கள் 18வது அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது எலியா தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவன் நம்முடைய ஜெப பலிபீடங்களை சீர் செய்ய செப்பனிட நம்மளை அழைக்கிறாரு. தேவன் அதை விரும்புகிறாரு. அன்றைக்கு எலியாவிற்கு முன்பதாக ஒரு பெரிய சவால் இருந்துச்சு. தனி மனிதனா அந்த சவாலை சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. அவனுக்கு விரோதமாக 450 பேர் நிற்கிறாங்க. ஆனால் எலியா தனி ஆளா பலிபீடத்தை செப்பனிட்டதுனால தேவன் அங்கே வெற்றியை கொடுக்குறாரு. ஒருவேளை உங்களுக்கு எதிரே ஒரு மிக பெரிய சவால் இருக்கலாம். நீங்கள் தனித்து விடப்பட்டு இருக்கலாம். என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். முதலாவது உங்களது பலிபீடத்தை செப்பனிடுங்கள். உங்களுக்கு ஆதரவாய் தேவ அக்கினி நிச்சயமாக இன்றே இறங்கும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளுக்கும் அப்பா நீங்கள் அவங்க கூட இருந்து அப்பா அந்த சூழ்நிலைகளை வெற்றி பெற வைக்க போகிறீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. கமெண்ட் செய்ய முடியாத அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட்டுக்கும் இன்றைக்கு நீங்கள் பதில் கொடுக்குறீங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளோடு இன்றைக்கு பேசுங்க. ஜெப வேளையில் அப்பா அந்த பிள்ளைகள் இருதயத்தோடு நீங்கள் பேசுங்க ஏசப்பா. உம்முடைய வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் எழுதப்படணும் ஏசப்பா. அமேன். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. உங்களுடைய பலிபீடத்தை செப்பனிடுங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையை நீங்கள் சரி செய்யணும்னா, தேவனுடைய தயவு உங்களோடு இருக்கணும் அப்படின்னா, தேவ அக்கினி உங்கள் மேல் இறங்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த பலிபீடத்தை இப்பொழுது சரி செய்யணும். அமேன். நீங்கள் தேவனுக்குன்னு ஒதுக்குகிற நேரங்களை இன்னும் அதிகமாக்குங்க. அவரோடு பேசுங்க. அவரோடு நன்றி சொல்லி அதிக நேரம் நீங்கள் செலவிட செலவிட உங்களது தலைமுறை தலைமுறைக்கும் தேவன் ஆசீர்வாதத்தை தர வல்லவராக இருக்கிறாரு.
நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் இன்றைக்கு தேவனை நோக்கி கூப்பிடுங்க. ஆமென். உங்களுடைய பிரச்சனைகளின் மத்தியில் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் கூட உங்களுக்கு உதவக்கூடியவர் தேவன் மாத்திரம்தான். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நிச்சயமாக உங்களுக்காக இறங்கி எல்லா விதமான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறாரு. நாம் அவரை கூப்பிட மறந்து இந்த பிரச்சனையிலேயே சிக்கி சின்ன பின்னமாகி மனசெல்லாம் சஞ்சலத்தோடும் தவிப்போடையும் நாம் சோர்ந்து போய் இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் இருக்குது அப்படின்னா ஆபத்து காலத்தில் தன்னை நோக்கி கூப்பிட சொல்லியிருக்கிற தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிருவோம். நாம் கூப்பிட்ட மாத்திரத்திலேயே தேவன் நமக்கு இறங்கி வந்து உதவிகள் செய்கிறாரு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருக்காக செப்பனிட வேணும் பலிபீடத்தை. எப்படி? ஸ்தோத்திர பலிகள்னால இது வரைக்கும் அவர் செஞ்ச நன்மைகளுக்கு நன்றியை மட்டும் சொல்லி நன்றியப்பா நன்றியப்பா நன்றியப்பான்னு நாம் கதறும்போது அவர் நமக்காக இறங்கி வந்து நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை தப்ப செய்கிறாரு. ஏன்னா தேவன் நாம் எப்போ அவரை நோக்கி கூப்பிடுவோன்னு காத்துட்ருக்கிறாரு. இன்றைக்கு நீங்கள் என் கூட ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. ஆனால் தேவன் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. நாம் எல்லாரும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். எப்பவும் எல்லா நேரத்துலையும் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் அவரை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பணும்னு அவர் நினைக்கிறாரு. எல்லாமே எனக்கு அவர் தான் சொல்லணும்னு நினைக்கிறாரு. எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்னு அவரை முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ரொம்ப பொசசிவான தேவன். அவரை நாம் கொண்டாடும்போது அவர் நம்மளை கொண்டாடுகிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. அவரை விட்டுட்டு வேறு யாரையாவது வேற எந்த பொருளையாவது நாம் கொண்டாடும்போது அவர் வருத்தத்தோடு இருக்கிறாரு. இன்றைக்கு தேவனை வருத்தப்படாமல் நாம் அவரை கொண்டாடுவோம். ஹல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். நம்மளுடைய பலிகளை நம்மளுடைய பலிபீடத்தை செப்பனிடும்போது எலியாவுக்கு இறங்கின அதே தேவன் நமக்கும் இறங்க வல்லவராக இருக்கிறாரு. எலியா பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக தேவனை நோக்கி கூப்பிடுகிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. பலிபீடத்தை சரி செஞ்சு அவர் சுற்றி தண்ணினால் 3 முறை நனைக்க செய்கிறாரு. வாய்க்காலை வெட்டி தண்ணீரை ஓட விடுகிறாரு. ஆனாலும் அக்கினி அங்கே இறக்கப்படுகிறது. ஆமென். தேவன் எலியாவுக்காக இறங்கினாரு. வசனம் சொல்லுது, எலியாவும் நம்ம போல பாடுள்ள மனுஷன் அப்படின்னு. இன்றைக்கு நீங்களும் நானும் எலியாவை போல தான் இருக்கிறோம். அப்போது நாம் கூப்பிடும்போதும் தேவன் நிச்சயமாக நமக்கு வந்து இறங்கி வந்து உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாரு.
நீங்கள் இது வரைக்கும் நிறைய நாட்கள் கூப்பிட்டு பார்த்துட்டீங்க, ஆனாலும் உங்கள் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. அதனால் ஒரு சோர்வோடு இன்றைக்கு என் கூட ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. தேவன் உங்கள் இருதயத்தை அறிவார், உங்கள் அந்தரங்கத்தை அவர் அறிவார். அவர் இன்றைக்கு சொல்லுகிறாரு, நிச்சயமாக உங்களுக்கு முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லுகிறாரு. நீங்கள் இம்மட்டும் காத்திருந்த விஷயத்தை தேவன் உங்களுக்கு வெற்றியாய் முடிய பண்ணுகிறாரு. உங்கள் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாதபடிக்கு எல்லா காரியங்களையும் சமாதானமாக வெற்றியாய் முடிய பண்ண போகிறாரு. நீங்கள் எந்த பிரச்சனையை குறித்து யோசித்தா கூட தேவன் அதையும் சரி செய்ய வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தையும் தவிப்பையும் நீக்கி போடுகிறாரு. அவர் இறங்கி வந்து இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. இது வரைக்கும் நீங்கள் காத்திருந்த விஷயத்தில் உங்கள் கண்கள் இப்பொழுது வெற்றியை காணப்போகுது. இது என் வாழ்க்கையில் நடக்குமான்னு நீங்கள் நினச்சிருந்த விஷயம் உங்கள் கண்கள் காண அற்புதமாக தேவன் நிறைவேற்ற போகிறாரு. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் தேவன் மாத்திரம்தான் ஜீவன் உள்ளவருங்கிறத அறிந்து கொள்ள போகிறாங்க. அன்றைக்கு எலியா கூப்பிடும்போது இறங்கின தேவனை பார்த்து அங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவன்தான் கர்த்தருங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கும் நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தேவனை நோக்கி கூப்பிடுறீங்க. அவர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களை உயர்த்துகிறத பார்க்கிற சுற்றி இருக்கிற அத்தனை ஜனங்களும் இப்போ உறுதியாய் அறிக்கை செய்ய போகிறாங்க, தேவன் மாத்திரம்தான் ஜீவன் உள்ளவர் அப்படிங்கிறத. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளை இன்றைக்கு வெற்றியை காண செய்யுங்க ஏசப்பா. இந்த கண்கள் காண ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. அம்மே நிச்சயமாகவே முடிவு உண்டுன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. மட்டும் இந்த பிள்ளைகள் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் இப்பொழுது முடிவை கொடுக்குறமைக்காய் நன்றி ஏசப்பா. இனி இந்த பிள்ளைகள் நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள போகிறாங்க ஏசப்பா. ஆபிரகாமின் அத்தனை ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க போகிறாங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இருதயத்தில் அப்பா உம்முடைய சமாதானத்தை நிரப்புங்க ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.